அஜித் குமார் அவருக்கு நடந்து வந்து சிறை மரணமா இல்ல இல்ல கொலைதான் எஃப்ஐஆர் போடாத பட்சத்துல கொலைதான் ஒருத்தர் பண்ணாருன்றீங்களா அந்த யார் அந்த ஒருத்தர் யார் அந்த சார் யார் அந்த தம்பி யார் அந்த ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிற முட்டாள்கள் நான் ரெண்டு பெண்களை ஏன் நீங்க காட்ட மாட்டீங்க அவங்க யார் அவ்வளவு பெரிய குயின் விக்டோரியாவும் டயானாவும் அவங்க வந்து காப்பாத்தல கேள்வியே அவர்களே இந்த விஷயத்துல நடவடிக்கை ஜல்லிக்கட்ட பார்க்கணுங்க கலெக்டர் எந்திரிச்சு ஒரு வாரம் நிக்கிற நடக்க வேண்டாம் என்னுடைய நோக்கம் அது இல்லை அந்த பையனை அடிச்சு கொன்னுட்டா இவர் வெறும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த கிராமமே சில திருநாய்கள் கூட இருக்கலாம் நான் இல்லைன்னு சொல்லலாம் ஆனா இவர்களுடைய ஜெர்னலிசம் எல்லாம் உண்மையை கண்டுபிடிப்பதற்காகவும் சொல்வதற்காகவும் இல்லை ஏவல் நாய்களாக வேலை செய்கின்ற ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் தான் மக்கள் இதை ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க மறந்துடுவாங்க ஆனால் வேற ஒன்று வரும் ஏன்னா கை வச்சு கை சும்மா இருக்காது அதை அறிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் வரத்தான் செய்யும் தப்பிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு ஆண்டவம் வரும் அவங்களை காட்டி கொடுக்கறதுக்குதான் வருவான் எல்லாத்தையும் மறைக்க முடியுங்கிற ஒரு தைரியத்தோட இவங்க செயல்படுறாங்க அதுதான் இதுல வருத்தமான ஒரு கேடுகட்ட தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எழுந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள் நான் வணக்கம் வணக்கம் இப்ப நடந்தது அஜித் குமார் அவருக்கு நடந்தது வந்து சிறை மரணமா இல்ல கொலையா இல்ல கொலைதான் எஃப்ஐஆர் போடாத பட்சத்துல கொலை தானே இதுல என்ன காவல்துறை அதிகாரி பண்ணாருங்கிறதுக்காக அவர் வந்து ஒரு எஃப்ஐஆர் எடுத்துக்காம ஒரு புகார் எடுத்துக்காம எதுக்காக பண்ணணும்னு தெரியாம பண்ணா அது கொலைதான் நீதிமன்றத்துல அதை வந்து இதுவா எடுத்துப்பாங்க பட் நம்ம நாட்டுல ஒரு தவறான ஒரு விஷயம் இருக்கு நீதிபதினா அதுக்கு ஒரு நியாயம் அவர் தப்பு பண்ணா அதுக்கு ஒரு நியாயம் காவல்துறை அதிகாரி தப்பு பண்ணா ஒரு நியாயம் இப்ப இந்த இருபத்தைந்து வழக்குகள் வந்ததுன்னு உங்களுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீதிமன்றம் கொடுத்துச்சு இல்லையா இந்த இருபத்தைந்து வழக்குகளுக்கு சாவுகளுக்கு பதினாறு பேர் தான் அரஸ்ட் ஆயிருக்காங்க பதினஞ்சு பேருக்கு தான் சார்ஜ் இன்னும் தண்டனை உறுதியாங்களே நாலஞ்சு பேர் மூணு பேர் இல்லாம ஒரு தப்ப பண்ண முடியாது இப்ப இருபத்தஞ்சு பேருக்கு எழுபத்தஞ்சு எண்பது பேருக்கு மேல நடந்திருக்கணும் ஆனா எல்லாமே மறைக்கப்படும் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதே மாதிரி சைலேந்திர பாபா ஐயா சொல்கிறாரு எப்போது பலமுறை சொல்லியிருக்காரு எண்பது கேஸ் நடந்ததுன்னா பன்னெண்டு கேஸ் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியும் மீதி வந்து உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியமே கிடையாது இப்போ இதில் பேரம் பேசியிருக்காங்கங்கிற ஒரு கேள்வி வருது இப்போ பேரம் பேசினதுனால பேரம் பேசினது ஊற்றினதுனால இருபத்தஞ்சி வழக்கு பேரம் பேசியது சக்சீடா இருந்ததுன்னா எழுபத்தஞ்சு சாவு நூறு சாவு ஸோ இதை இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் மீடியாங்கிறது வந்து அப்படியே பூந்து பாயும் அதிமுக ஆட்சியாக இருந்ததுன்னா இத்தனை நேரத்துக்கு அந்த குடும்பத்தை பற்றி சொல்லி அவங்க எங்கே படித்தாங்க காலையில் என்ன சாப்பிடுவாங்க எந்த சட்னி தொட்டுப்பாங்க அவ்வளோ எல்லாத்தையும் டீட்டெயில் கொடுக்கும் ஏன்னா அதை பற்றி பேசிக்கொண்டே இருக்கணும் அவங்களுடைய நோக்கம் அவன் சாப்பிட்ற சட்னியை பற்றி இல்லை அதை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கணும் அப்போ அந்த ரெண்டு பெண்கள் யாருங்கிற பிரச்சனை இது வரைக்கும் தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா அவங்களே யார் காப்பாற்றுறா மீடியாவால் கண்டுபிடிக்க முடியலையா அவ்வளோ துப்புக்கட்ட மீடியாவாக இருக்கா அவர்களை பார்க்கக்கூடாது அவர்களை பற்றி பேசக்கூடாது அப்ப யாரோ ஒருத்தர் போன் பண்ணாருன்றீங்களா அந்த யார் அந்த ஒருத்தர் யார் அந்த சார் யார் அந்த தம்பி யார் அந்த ஒருத்தர் இந்த கேள்வியை கேட்டுட்டு இருக்கிற முட்டாள்கள் நாம் அப்ப யார் அந்த ஒருத்தர் எப்படி அவர் பிரஷர் கொடுத்தார் இப்ப ஒரு நாலு முக்கிய புள்ளி இருக்கா ஏன்னா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அவர் அழைச்சிட்டு போனது எல்லாமே பாத்தீங்கன்னா திமுக கொடி வச்ச ஒரு காரு முன்னாள் கவுன்சிலர் முன்னாள் திமுக கவுன்சிலரா இருந்தவர் அப்படிங்கிறாங்க அப்ப நீங்க சொல்கிற மாதிரியா யார் அந்த ரெண்டு பேரும் தெரில ஒரு பத்து சவரன் நகைக்காக இவ்வளோ பெரிய விசாரணையா யார் இதை வந்து நிர்பந்திருக்காங்க இல்லை இல்ல இப்போ நீங்க ரெண்டு விதமா யோசிச்சு பாருங்க மூணு விதமா யோசிங்க உங்களுக்கு என்ன எல்லாத்தையும் பாதியை மறைச்சிடறேன் திமுகவில் வந்து எந்த வழக்கம் உங்களுக்கு முழுசா தெரியாது அதனால நீங்க மட்டும் யூகங்களை போடலாம் அந்த கோவிலில் ஒரு திருட்டு நடந்தது அதை காவலாளியாக இவர் கண்டுபிடித்து விட்டார் அதனால் அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி போட்டு தள்ளிட்டாங்க யோசிக்கலாமா யோசிக்க முடியாதா அதே மாதிரி ஒரு தலைமை அலுவலகத்துல இருந்து ஒருத்தர் ஃபோன் பண்றாரு சாதாரணமாக சொல்லியிருப்பார் இந்த மாதிரி கூப்பிட்டாங்கப்பா அது என்ன பிரச்சனைன்னு பாருங்க அவன் தான் தப்பு பண்ணியிருக்கானம்மா விட்டுறாதீங்க இப்படின்னு சொல்லியிருப்பாரு உடனே இவங்க எல்லாரும் பாஞ்சி அவனை வந்து ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க தப்பு இல்லை அல்லது ஏதோ ஒரு கொலையோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை அவன் பார்த்துட்டான் அப்படிங்கிற அடிப்படையில் இது நடந்துதான்னு கேட்டால் நடந்திருக்கலாம் ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் எல்லாம் தெரியல ஏன்னா அவன் தம்பி பேசுற விதத்தை பார்த்தா அந்த இன்டர்வியூல பேசுற விதத்தை பார்த்தா அந்த அஜித்குமார்ங்கிறவரு நிறைய விஷயங்களை பகிரக்கூடிய அளவுக்கான ஒரு உத்தரவாதான் தெரியுது காரணம் என்னன்னா யாரோ ஒருத்தர் வர்றாங்க வந்தவங்களுக்கு வந்து நீங்க இதை கொண்டு போய் வீல் சேரை கொடுக்கணுங்கிற ஒரு அவசியம் யாருக்கு வரும்னா ரொம்ப வாய் மூடி மௌனியா இருக்கிறவனுக்கு வராது கொஞ்சம் பேசக்கூடியவனுக்கு தான் வரும் அவன் கண்டிப்பா தன்னுடைய தம்பிக்கோ அல்லது சகோதரர்களுக்கோ சொல்லியிருப்பான் நண்பர்களுக்கோ சொல்லியிருப்பான் ஐயா இந்த மாதிரிலாம் நடந்துச்சு ஏதோ ஒரு விதத்துல ஒரு பதட்டத்துல ஒரு இதுல சொல்லியிருப்பான் அவன் அவ்வளவு அடி வாங்கும் போது நம்ம வெளில போனால் யாராவது நம்மளை காப்பாற்றுவாங்க இந்த இடத்த விட்டு வெளியில கூப்பிட்டு போனால் கா யாராவது காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஆமாம் நான் தான் எடுத்தேன் அந்த இடத்துல இருக்குன்னு உங்களை கூப்பிட்டு போகிற அளவுக்கு புத்திசாலியாக தான் இருந்திருக்கான் ஸோ இதில் வந்து என்ன பிரச்சனைன்னா ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு பெண்களை ஏன் நீங்கள் காட்ட மாட்டேங்கிறீங்க அவங்க யார் அவ்வளோ பெரிய குவீன் விக்டோரியாவும் டயானாவும் அவங்க வந்து அவங்க கொடுத்தாங்களா முதல்ல அதுதான் கேள்வியே இப்போ நீங்கள் என்ன சொல் நீங்கள் சொல்ற கதைக்குதானே நான் கேள்வி கேட்குறேன் நான் எதுவும் புதுசாக யோசிக்கலையே கள்ளக்குறிச்சியிலே ஒரு ஸ்கூலை வந்து முடிச்சு விட்டுருணும்னு முடிவு பண்ணிங்க அங்கே ஒரு மாணவி தற்கொலை நடந்தது உடனே அந்த அம்மாக்களோட நீங்கள் பேரம் பேசுனீங்க அந்த அம்மா அந்த பேரத்துக்கு ஒத்து வரல அவங்க கேட்ட ஐம்பது லட்சமோ இருபத்தஞ்சி லட்சமோ ஒத்து வரல அது கேஸ் ஆகிப்போச்சு உடனே தேனியிலிருந்து ஒரு பெரிய குரூப் வருது அந்த ஸ்கூலையே நாசப்படு அந்த காலேஜையே நாசப்படுத்துது இதோட வரைக்கும் எனக்கு கதை தெரியும் அந்த பெண் எதுக்காக செத்தான்னு இன்னி வரைக்கும் எனக்கு உங்களுக்கும் தெரியாது அதே மாதிரி இந்த விஷயத்தில் கூட உண்மை எதுன்னு உங்களுக்கும் எனக்கு தெரியும் நீங்க சொல்றதை வைத்துக் கொண்டு நான் கேள்வி கேட்கிறேன்னு ஒழிய நான் என்ன யோசித்தேனா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்னு யோசிச்சேனா ஆனால் எனக்கு ஒண்ணு மட்டும் புரியுது சாத்தாங்குளத்துல வேற சாதி வேற மதம் அவியல் செய்கிற காலம் பிரச்சனை வருது அத்தனை மந்திரிகளும் இருக்காங்க அத்தனை சினிமா நடிகர்களும் நடிகைகளும் அதுக்கு வந்து போட வச்சுக்கிட்டு சேவ்ன்ற கையெல்லாம் வச்சிட்டு நிற்கிறாங்க அதே உள்ட்டா டோட்டலாக வந்து ஆட்சியில் இருக்கீங்க இப்போ யாரும் எதுவும் பேசக்கூடாது நேற்றுக்கு மெழுகுவத்தி விலையெல்லாம் ஏறுன்னு பார்த்தேன் ஏறலை டோடக்னு எல்லாம் குறைஞ்சி போச்சு ரேட்டு குறைஞ்சி போச்சு ஏன்னா கனிமொழி அம்மாக்கு இந்த சாவெல்லாம் ஒரு சாவா தெரியல கிட்ட போய் கேட்குறாங்க ஐயா இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி விஷயம்னு கேட்குறாங்க அதெல்லாம் பார்த்துப்பாங்கன்னு வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க ஸோ இப்படி அமினிஷியா வந்துடுது ஆனால் முதல்வர்களே இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் உடனே துரிதமாக நடவடிக்கை எடுத்துட்டோம் இன்னைக்கு காலையில் கூட நாங்கள் வந்து உங்கள் அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லை நாங்கள் எந்த ஒரு தாமதமும் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்கிறேன் அவங்களுடைய பையன் பேரன் முதல்வருடைய பேரன் உட்கார்ந்துட்டு ஜல்லிக்கட்டை பார்க்கணுங்க கலெக்டர் எந்திரிச்சு ஒரு வாரம் நிற்கிறாங்க நடக்க வேண்டாம் என்னுடைய நோக்கம் அது இல்லை அந்த பையனை எவனாவது அடிச்சு கொண்டுட்டா இவர் வெறும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு விட்டுருவாரா அந்த கிராமமே இருக்காது அந்த ஆள் பிறந்த கிராமமே இருக்காது அந்த வீடு அந்த பையனுக்கு எதுவும் நடக்க வேண்டாம் என் நோக்கம் அது இல்லை அப்போ நீங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு விட்டுருவீங்களா சஸ்பென்ஷன்ங்கிறது என்ன பெரிய தண்டனை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூட தான் சஸ்பெண்ட் பண்ணீங்க திரும்பி உள்ளே இருக்காரு கவசத்தை கேவலப்படுத்தினோன்னு கூட தான் நீங்க சஸ்பெண்ட் பண்ணீங்க திரும்பி மேலே இருக்காரு இல்ல ரூல் லா வந்து அபேட் பண்ணுதா அவரை வந்து டிஸ்மிஸ் பண்றதுக்கு லாவோ ரூலோ இருக்கா நீதிமன்றம் அவங்கள வந்து நடவடிக்கை எடுத்து பண்ண முடியும் விசாரணை யார் பண்ணணும் அரசாங்கம் தான் நீதிமன்றம் தானே எடுத்து பண்ணலாம் நீதிமன்றம் தானே எடுத்து சுயமூட்டவா இந்த வழக்குகளுக்கு இந்த தகவல் வேணும்னு சொல்லலாம் அந்த ரெண்டு பெண்கள் யாருன்னு கொண்டு வர சொல்லலாம் பட் இவங்க கதை திரைக்கதை வசனம் எழுதினவங்க பித்த படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கதை திரைக்கதை வசனம் எழுதினவங்க இந்த குடும்பம் என்ன வேண்டாலும் எழுதுவாங்க என்ன வேண்டாலும் எழுதுவாங்க அந்த ஆளு ட்ரம்ப்புக்கு ஒரு லெட்டர் போட்டான் அதை ஷூ காலில் வச்சிருந்தான் அப்படின்னு கூட கதை சொல்ல முடியும் ஒரு சாவை மதிக்காதவங்க இவங்க பதினைந்து பேர் செத்ததுக்காக நீட்டுக்கு வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருபத்தி ஏழு மெடிக்கல் காலேஜை காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அதை ஆனால் ஆனா நூறு பேர் இரநூறு பேர் செத்தா அதை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்காது காவல்துறை சாவுகளை பற்றி உங்களுக்கு கவலை இருக்காது என்ன போய் வேணாலும் உங்களுக்கு சொல்ல முடியும் நீதிமன்றம் இதை இப்போ வழக்கு போயிருக்கு நீதிமன்றத்தில் நீதிமன்றம் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் யார் ப்ரெஷர் கொடுத்தாங்க அதை யார் இப்போ சொல்ல முடியும் அந்த எஸ்பிக்காக சாலை மறியல் போராட்டம் அவங்க குடும்பம் நடத்துது இல்லையா குடும்பத்தை ஒரு நாலு பேரை நகர்த்திட்டு போனீங்கன்னா பண்ணிவிடும் ஆனால் மீடியாவில் இருக்கிறவங்க யாரும் அதை பண்ண மாட்டாங்க ஒன்றும் இல்லைங்க திருப்பரங்குன்றத்தில் அவர் வர்றாரு நம்ம நவாஸ்கனி வராரு அவர்கிட்ட ஒரு யூடியூப் பையன் வந்து கேள்வி கேட்கறான் அவ்வளவுதான் வேற எதுவுமே நடக்கல நீ யார் கேள்வி கேட்கறதுக்கு நீ எந்த பத்திரிகைன்னு சொல்லி பத்திரிகை நண்பர்கள் வந்து அவனை சாவடிக்கிறாங்க அவன் வீடியோ வெளில வந்துருச்சு இவ்வளவுதான் இதுக்கப்புறம் அந்த ஆள் என்ன ஆனான்னு நானும் பார்க்கல நீங்களும் பார்க்கல அவன் நல்லா இருக்கணும்னு மட்டும் நம்ம நம்பலாம் ஆக பத்திரிகை துறை தான் இதை வெளில கொண்டு வரணும் கொண்டு வர மாட்டாங்க இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம் எல்லாம் போலீஸ் கிட்ட இருக்கிற அல்சேஷன் நாய் மாதிரி போலீஸ் அவுத்து விட்டானா அது போய் கரெக்டாக பிடிச்சிட்டு வந்துடும் இந்த ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய இந்த நண்பர்கள் எல்லாருமே நான் கொஞ்சம் கொஞ்சம் உயர்வாக சொல்கிறேன் நீங்கள் கொஞ்சம் கீழே கூட யோசிக்கலாம் ஏன்னா எல்லாருமே அல்சேஷன் நாயை அப்படி இருக்க முடியும் அவ்வளோ பணம் எங்கேருந்து வர்றது சில கூட இருக்கலாம் நான் இல்லைன்னு சொல்லலாம் ஆனால் இவர்களுடைய ஜெர்னலிசம் எல்லாம் உண்மையை கண்டுபிடிப்பதற்காகவும் சொல்வதற்காகவும் இல்லை ஏவல் நாய்களாக வேலை செய்கின்ற ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்தான் இல்லை ஆனால் என்னதான் மூடி மறைச்சாலும் இப்போ சோசியல் மீடியா எல்லாமே வந்துருச்சு மக்கள்கிட்ட இது போய் ரீச் ஆயிடுச்சுல்ல ரீச் ஆகும் பட் யூகங்கள் தானே இருக்கும் நீங்கள் அதாவதுங்க ஒரு கவனத்தை கசித்திருப்பதற்காக எனக்கு நான் வந்து இந்த இடத்துல என் அடியில் ஒரு மோதிரம் கிடச்சிருச்சுங்க நான் காலை வச்சுட்டு இருக்கிறேங்க நீங்கள் ஒரு நாலு பேர் கூடி வந்துட்டீங்க இப்போ நான் என்ன பண்ணுறேன் அங்கேருந்து நடந்து வந்தேன் அங்கே தான் மோதிரம் தொலைஞ்சிச்சு அப்படிங்கிற நீங்கள் எல்லாரும் அந்த பக்கம் போனோடனே இதை தூக்கிட்டு நான் போயிடுறேன் இந்த தான் இவங்க பண்ணுறது டைவர்ஷன் ஒரு விஷயத்திலிருந்து மடைமாற்றுவதற்காக ஒண்ணு வேணாம் கேவலமான அரசியல் அஞ்சு பைசா பத்து பைசா இருபது பைசா ஏத்திருக்கிற ரயில்வேக்காக பாவம் நம்ம ஸ்டாலின் ஐயா மனசெல்லாம் அப்படியே உருகி ஐயோ மக்கள் இப்படி அவதிப்படுகிறார்களே அப்படின்னு ஒரே உருகிறாரு அதுக்கப்புறம் ரெண்டு இட்லி நாலு காரச்சட்டி சாப்பிட்ட உடனே ம மின்சார வேலையை ஏற்றி விட்டார் இப்ப இதுக்கு யார் போய் அழுவா உருகுவா எனக்கு தெரியல சோ இந்த கேடுகட்ட ஆட்சி அப்படிங்கிறது வந்து சிலர் ஆள் எல்லாரமாலும் இல்ல சிலரால் இப்படி நடப்பது வந்து மே மாசம் கிளம்பிடணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள களம்பிரணும்னு வேணா நினைக்கலாம் ஆனால் மக்கள் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க மறந்துடுவாங்க ஆனால் வேற ஒண்ணு வரும் ஏன்னா கை வச்ச திருடங்கை சும்மா இருக்காது அதை அறிப்பு எடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வரத்தான் செய்யும் இப்ப நீதிமன்றம் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க சிபிசி சிபிசிஐடிக்கு யாரை கேட்டு மாத்தனீங்க அதுவும் உங்க மாநில உங்க கீழே தான் வருது உரிய விசாரணை நடக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப இந்த கேஸ் வந்து சிபிஐக்கோ இல்ல மத்திய பிரணாய்க்கோ மாறதுக்கான வாய்ப்பு போடலீங்க எஃப்ஐஆர் போல பிறந்த தான் பிறந்ததுன்னு அந்த பையனுக்கு சர்டிபிகேட் கொடுக்கல அந்த பொண்ணுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கல நீங்க எப்படி முகமதுன்னோ அல்லது ஜீசஸ்னோ அது பீட்டர்னோ அல்லது ராம்சாமின் பேர் வைப்பீங்க பர்த் சர்டிபிகேட்டேங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த மாதிரி கதை விடுற வேலையெல்லாம் இன்னைக்கு யாரும் கேட்க சொல்லலை ஏன்னா எஃப்ஐஆர்னு இவங்க எழுதினாங்கன்னா இவங்க வந்து என்ன நடந்ததுங்கிறத பத்தி ஏதோ ஒரு கதையை சொல்ல வேண்டி வரும் அதை மடை மாற்றி சொல்லுவதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு சோ நாம கேட்க வேண்டியதெல்லாம் அந்த ப்ரெஷர் கொடுத்தவர் யாரு அதுதான் நமக்கு வேணும் யார் கொடுத்த பிரஷர் பெண்கள் யார் நீங்க ஒண்ணு ஒண்ணு சொல்லலாம் பெண்கள் சார் அது எப்படி சார் பெரிய விஷயம் சார் அதெல்லாம் நல்லது இல்லை ஒரு ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் பீச்சில் ரெண்டு பேரும் முறைகேட்டு தான் சந்திச்சுக்கிறாங்க பட் அவங்களுக்குள்ள தப்பு பண்ணிக்கிறாங்க உனக்கு என்ன பிரச்சனை அவங்க ரெண்டு பேருக்கு ஒத்து போகுது தப்பு பண்ணிக்கிறாங்க அவங்கள எக்ஸ்போஸ் பண்றீங்க அந்த பெண்ணை எக்ஸ்போஸ் பண்றீங்க அப்போ அந்த பெண்ணுக்கு ஒரு நியாயம் இந்த பெண் என்ன பால் பெண் பால் பாயிண்ட் பெண்ணா அது என்ன இங்கு பெண்ணா அப்போ இந்த கேடு கட்ட ஆட்சி இப்படித்தான் பண்ண முடியும் வேற என்ன பண்ண முடியும் நீங்க சொல்ற மாதிரியே சாத்தான் குலத்துக்கு வந்து பெரிய ஒரு போராட்டமோ எதுவோ இருந்தது இதற்கு அப்படி இல்லை வாஷிங்டன் போஸ்ட்ல போட்டான் அமெரிக்கால பிரிட்டிஷ் பேப்பர்லாம் வந்துருச்சு அவன் மேப்ல சாத்தாங்குளம் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு அந்த பேப்பரை படிக்கிறவன் சாத்தாங்குளம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஏன்னா அவன் கிறிஸ்தன் செத்தவன் போட்டான் இவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு மிகப்பெரிய தீவிரவாத கூட்டமே இருக்கு எங்க வேணாலும் இவங்களால செய்தியை பரப்ப முடியும் பரப்பணும்னு அஜித் குமார் இல்லாம வேற மாதிரி இருந்தால் நிஜமான நடவடிக்கை கண்டிப்பா வேற மாதிரி வந்திருக்கும் இதே இதே விஷயம் வந்து அதாவது நம்மளுடைய நோக்கம் வந்து மதம் சார்ந்து இனம் சார்ந்து சாதி சார்ந்து சாதி பிரித்து பேசுவது இல்லை ஆனால் இவங்க பண்றது எல்லாமே என்னன்னா பாதிக்கப்பட்டவனாக இருந்தாலும் பாதிப்பை ஏற்படுத்தியவனாக இருந்தாலும் அவன் என்ன சாதி என்ன மதம் என்ன குளம் என்ன வலிமை என்ன பின்புலம் என்ன பணம் வைத்து கொண்டிருக்கிறான் எந்த அதிகார நீதியில் இருக்காங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே மாறும் அவ்வளோதான் பெரிய பிரச்சனை இதுல எப்படி நம்ம விக்னேஷ் அப்படின்னு ஒருவர் வந்து நம்ம பார்த்திருப்போம் குதிரை ஒருத்தவர் வந்து இதே கஸ்டடியல் டெத்ல இறந்து போனப்ப முரணா ஆஹ் சட்டமன்றத்துல முதல்வர்கள் சொல்றதும் போலீஸ் சொன்ன காரணமும் முரணா இருந்தது ஆனா அப்பயும் என்ன சொன்னாங்கன்னா தப்பிக்க பார்த்தாங்க அப்பா வலிப்பு ஏற்பட்டு ஹார்ட் இதாக என்ன இதுலயுமே வந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா இதே மாதிரி போலீஸ் விசாரணை அப்ப அவர் தப்பிக்க பார்த்தாரு பயந்து அப்ப வந்து அவருக்கு வலிப்பு ஏற்பட்டு இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அரபம் சொல்லப்படுது இப்போ இதுக்கு கூட அந்த மாதிரி சொல்ல முடியும் இல்ல இது கூட மாட்டுக்குச்சுன்னு சொல்லி சாட்சி மாட்டுக்குச்சு கோசாலையில வந்து ஒருத்தர் வந்து இவங்க அடிச்சு அடிக்கிறத பார்த்துட்டேன்னு ஒருத்தர் சொல்லி அந்த வீடியோவா வெளில வந்துருச்சு நீங்க ஒண்ணு மட்டும் சொல்றேன் இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கைங்கிறது ஏதோ ஒரு கட்டத்துல வந்தா நல்லது சட்டத்துல என்ன சொல்லுவாங்கன்னா குற்றவாளி ஏதோ ஒரு தடயத்தை வச்சுட்டு போவான்னு சொல்லுவாங்க ஆனா தப்பிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு ஆண்டவன் வருவான் அவங்களை காட்டி கொடுக்கறதுக்குன்னு வருவான் எல்லாத்தையும் மறைக்க முடியுங்கிற ஒரு தைரியத்தோட இவங்க செயல்படுறாங்க அதுதான் இதுல இருக்கிற மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம் எவ்வளவு தூரத்துக்கு இவங்களால போக முடியுங்கிறது மட்டும் எனக்கு தெரியல ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம் முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொன்னதுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இன்னொரு ஐந்து வருடம் நீங்க திமுக கிட்ட கொடுத்தீங்கன்னா அதே ரெண்டு பேர்கிட்ட இன்னொரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி போச்சுன்னா அந்த பணம் எப்படி வேணாலும் விளையாடும் ஏங்க ஒரு ஒன்பது பவுன் நகைக்காக கொலை பண்ணிடுற அளவுக்கு நியாயத்தை நிலைநாட்டுவதற்காக காத்து கொண்டிருந்த அந்த இஸ்லாத்து காவலாளி காவல்துறை அதிகாரி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பேரம் பேசியிருக்காருன்னா அவர் எதை மறைப்பதற்காக அந்த நகையை மறைப்பதற்காகவா அது என்ன யாராவது தாலியா அந்த தாலிக்கு ஐம்பது லட்ச ரூபா மதிப்பா இதெல்லாம் யோசிக்கணும்ல நம்ம ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லட்டோமா ஒன்றா முக்கியமான கேள்வியை கேட்டுட்டு அந்த கேள்விக்கு திமுக இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுங்க இல்லையா அந்த செய்தியை மறந்துடுங்க மாற்றி மாற்றி நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தால் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு விதமாக சொன்னாங்கன்னா உங்களுக்கு தான் பிபி ஏறும் ஸோ என்னுடைய ரிக்வெஸ்ட்டு பார்க்குற நண்பர்களுக்கு ஒன்றா இந்த பிரச்சனையில் என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு அதற்கான இது திமுக ஆட்சி வேணும் வேண்டாம் அப்படிங்கிறதோட நிறுத்திக்கோங்க பட் இத வந்து காவல்துறை அதிகாரிகளுடைய பிரச்சனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு தசை திருப்பாதீங்க ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு பேரம் பேசுற அளவுக்கு இது வரும் சாதாரணமான காவல்துறை அதிகாரி பிரச்சனை இல்லை எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் அவனுடைய மாச லஞ்சம் அவ்வளவு தூரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இவர் இவர் தான் இருக்கு தான் வந்து அவர் அவரு தான் இருக்கு ஆனா தொடர்ந்து இருபத்தி அஞ்சாவது அபிஷியலா சொல்ல போற லாஸ்ட் பேரம் பேசுனதுல படியாதது இருபத்தி அஞ்சு அதுக்கப்புறம் நம்ம பாத்துறோம் பல்வீர் சிங் பல்புடிங்க அந்த விஷயம் இல்லாமே இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா சிபிஐ தான் வரக்கூடாதுன்னு முதல்வரிடம் சொல்லாமல் சிபிஐ உள்ள வரக்கூடாதுன்னு இது அப்புறம் சொல்லிட்டு வர்றதுக்கு என்ன அவங்க ரிசப்ஷனுக்கு வர்றாங்க அவங்க ரைடுக்கு வர்றாங்க பரவாயில்ல இடி அதிகாரி சொல்லிட்டாங்களா இல்லையா மக்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது ஒரு திமுகவை சேர்ந்த டாக்டர் லஞ்சம் வாங்கி நான் குற்றம் சாட்டியது லஞ்சம் கொடுத்தேன்னு குற்றம் சாட்டியது திமுகவை சார்ந்த ஒரு டாக்டர் அந்த கேஸை பத்தி உங்களுக்கும் ஞாபகம் இல்லை எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ வேற பிரச்சனையே பேசிகிட்டு இருக்கோம் ஒன்னே ஒன்று மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க திமுக ஆட்சியில் வேண்டும் சிறப்பாக செயல்படுகிறார்கள் பத்து காரணம் இருக்கக்கூடாது பத்து காரணம் இதுல சேர்த்துக்கோங்க இந்த வழக்கை வேறு எதையாவது யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தப்பாயிடும் அந்த பையனுடைய ஆன்மா அவன் நல்லவனாக இருக்காங்கிறது தெளிவா தெரியுது இதை பார்த்துட்டு நாளைக்கு யாராவது உதவி பண்ணாம போயிடாதீங்க உண்மையிலேயே யாருக்காவது அந்த வீல் சேர் உதவி தேவைப்படும் நீங்க எதையாவது கற்பனைகளை வளர்த்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிடாதீங்க எல்லாமே மே மாசம் இன்னொரு எட்டு மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும் ஆண்டவ முனியத்துல தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இரண்டாவது முறை அதாவது ஐந்து வருடம் ஒரு நாள் திமுக ஆட்சியில் இருந்ததில்ல அந்த வகையில நல்லதுன்னு நினைப்போம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன் அழகிரி ஐயா வந்து கருணாநிதியிட்ட கேட்கறாரு ஸ்டாலின் ஐயா பத்தி கேட்கறாரு கோபத்தில் என்ன சொல்லிடுறாரு நான் வந்து ஸ்டாலினை கொன்னிடுவேங்கிறார் கருணாநிதி ஐயா யாரு நல்ல அப்பா இல்லைன்னு சொல்ல முதலமைச்சர் காவல்துறை அமைச்சர் கரெக்டா இப்போ உடனே அவர் என்ன பண்ணிருக்கணும் போலீஸ் அதிகாரியை கூப்பிட்டு இந்த பையன் இந்த பையனை கொல்ல பண்றேன்னு சொல்றான் இவனை நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க விசாரிங்க சொல்லணுமா வேண்டாமா இப்போ இது நடந்தது சாட்சி இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது ஏன்னா சாட்சிங்கிறதே கருணாநிதி ஐயா தான் அவரு தான் உலகத்துக்கு சொல்றாரு அழகிரி வந்து ஸ்டாலினை கொல்லடுவேன்னு சொன்னான் சொன்னாரா இல்லையா அப்போது ஒரு முதலமைச்சராக இருந்து சாட்சியும் தானாகவே இருந்து காவல்துறை அமைச்சராகவும் இருந்து சம்பந்தப்பட்டது தன்னுடைய ரெண்டு பையனாக இருக்கும் போதே நீதி நிலைநாட்ட குற்றச்சாட்டு பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய இவங்களா உங்களுக்கு எஃப்ஐஆரை போட்டு எல்லாத்தையும் முறையாக பண்ண போகிறாங்க நீங்கள் சொன்ன மாதிரி இது நம்பிக்கை இல்லாதனால எதிர்கட்சிகள் சிபிஐ வேணும் அப்புறம் இங்கே இருக்கிற பாஜக மாநிலத்தை நயனார் அவர்கள் வந்து மத்திய இதுக்கும் மனித உரிமை ஆணையத்துக்கும் எழுதியிருக்காரு ஸோ சென்ட்ரல் ஃபோர்ஸஸ் வந்து இதை விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா டூ ஜி வழக்கை சிபிஐ விசாரிச்சு தானே ஊற்றி முடிச்சு எனக்கு வந்து இந்த சிபிஐ சிபிசிஐடி இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது ஒரு காவலாளியை ஒழுங்காக விட்டிங்கன்னா அவன் கரெக்டாக ரிப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுப்பான் செமையாக மேய்ஞ்செடுத்து மோப்பம் போட்டு என்ன நீங்கள் எத்தனை மிளகாப்படி தூவினாலும் அவனால் கரெக்டாக ரிப்போர்ட்டு கொடுக்க முடியும் அவன் சிபிஐ அதிகாரியாகவோ சிபிசிஐடியாகவோ அல்லது சாதாரண சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டராகவோ இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது ஆனால் அதை மறைக்கணும்னு நினைக்கும் போது தான் உங்களுக்கு ஐடி தேவைப்படுது அதை இவங்க மறைச்சிருவாங்க அப்படின் போது தான் உங்களுக்கு சிபிஐ தேவைப்படுது ஸோ எல்லா வழக்கையும் நீங்கள் சிபிஐட்டு கொடுத்துட்டு என்ன பண்ண போறீங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸ்டாலினை ஐயா மே மாசத்துக்கு அப்புறம் சிபிஐ எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எல்லா வழக்கையும் அவர் சிபிஐக்கு கொடுக்க சொல்லுவார் அப்போ சிபிஐ வந்து தமிழ்நாட்டில் இருந்து எந்த வழக்கையும் எடுக்க முடியாத நிலையில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு போர்டு போட்டுருவாங்க ஆனால் இப்போ பண்ண மாட்டார் ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கார் ஸோ இந்த விளையாட்டெல்லாம் யாருக்கும் தேவையில்லை நீதி நிலையாட்டணும் நிலைநாட்டணும்னா அந்த நீதிபதியே அந்த கேஸை எடுத்துகிட்டு பண்ண முடியும் சிபிசிஐடி சிபிஐக்கு போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை நீங்கள் யார் மேலே குற்றஞ்சுட்டி குற்றஞ்சா சாட்டி பொன்முடியையாவ அனுப்பிச்சி வச்சாலும் எங்கே போய் என்ன பார்த்து எப்படி வெளில வரணுங்கிறது அவருக்கு நல்லா தெரியும் அவருக்கே தெரியும் போது அவருக்கு அடுத்த ரெண்டு ஜெனரேஷன் திமுக ஆல்ரெடி வந்துருச்சு இதுங்களுக்கெல்லாம் இன்னும் நல்லாவே தெரியும் நம்ம வேலை வந்து தயவு செஞ்சு அனுச்சி வச்சுட்டு ஃபினாயில் ஊற்றி கழுவி விட்டுட்டு நம்ம வேலையை பார்த்தோம்னா நானும் நாளாத்து பார்ப்போம் இல்ல நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துல வந்து மாதிரி ரொம்ப வேண்டி நல்லதே நடக்கும்